தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக மௌலானா மௌலவி ஹாஃபில் அல்ஹாஜ் விஎஸ்எம் யூசுப் தாவூதி ஹசரத் அவர்கள், முதல்வர் தாவூதி அரபுக் கல்லூரி ஈரோடு அவர்கள் சிறிது நேரம் சற்று நேரம் வாழ்த்துரை வழங்குவார்கள் மிக சுருக்கமாக.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن مثل العلماء في الأرض كمثل النجوم في السماء. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஈருலக தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் கண்ணியமான குடும்பத்தினர்கள் மீதும் அவர்களின் அன்பான தோழர்கள் மீதும் இந்த சபையிலே கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் இறைவனுடைய அருளும் இறைவனுடைய ரஹ்மத்தும் நிறைவாக கிடைக்கட்டுமாக என்று துஆ செய்து என் வார்த்தைகளை துவக்குகிறேன். சிறப்பான இந்த பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெற இருக்கின்ற மௌலவிகள், ஹாஃபிலுகள் மிகப்பெரிய பாராட்டுக்கும் வாழ்த்துக்கும் உரியவர்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய ஆயுளின் மிகப்பெரிய ஒரு பகுதியை, தங்களுடைய பொன்னான நேரங்களை, காலங்களை எதற்காக செலவிட்டார்கள் என்று பார்க்கிற போது குர்ஆன் குர்ஆன் சார்ந்த கல்விக்காக வேண்டி அவர்கள் செலவிட்டிருக்கிறார்கள், அர்ப்பணித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய, மிக உற்சாகம் அடைய வேண்டிய ஒரு தருணமாக இந்த தருணம் அவர்களுக்கு அமைந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். சிறப்பான இந்த விழாவில உலமாக்களுக்கும் உமராக்களுக்கும் பல்வேறு நல்ல அறிவுரைகளை வழங்குவதற்காக ஹசரத் பெருந்தகைகள் எல்லாம் வருகை தந்திருக்கிற இந்த சபையில பட்டம் பெறும் மௌலவிகள் ஹாஃபில்களை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகளை கூறி நான் என்னிடம் அமருகிறேன். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, குர்ஆன் குர்ஆன் சார்ந்த கல்வியை விட உயர்ந்த பாக்கியம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. அத்தகைய பாக்கியத்தை பெற்ற இவர்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அறிமுகம் செய்கிறார்கள்? அழகான ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகிறார்கள். இன்ன மஸலல் உலமாஇ ஃபில் அர்ல், இப்புவியிலே உலமாக்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் கமஸலின் நுஜூமி ஃபிஸ் ஸமா, விண்ணிலே ஜொலித்துக் கொண்டிருக்கிற மின்னிக் கொண்டிருக்கிற நட்சத்திரங்கள் போன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமான ஒரு வார்த்தையை சொல்லி அதற்குள்ளாக நிறைய கருத்துக்களை நமக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள். இது அவர்களுடைய வழமை. அல் முஃமினு மிர்ஆத்துல் முஃமின், ஒரு இறை விசுவாசி இன்னொரு இறை விசுவாசிக்கு, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கண்ணாடி போன்று என்று உதாரணம் சொல்வார்கள். ஒரு வரி உதாரணம் தான், ஆனால் அதற்குள் புதையல் போல கருத்துக்கள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஹதீசுடைய விரிவுரையாளர்கள் அதனுடைய கருத்தை மிக விரிவாக சொல்லிக்கொண்டே பட்டியலிட்டுக் கொண்டே போவார்கள். முகம் பார்க்கும் கண்ணாடி முன்னால் போய் நின்று பார்த்தால் நம்மிடத்தில் உள்ள குறைகளை மட்டும் சொல்வதில்லை, நம்மிடத்தில் இருக்கிற நிறைகளையும் சொல்கிறது. அதுபோல ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடைய குறைகளை மட்டும் பார்ப்பவனாக சுட்டி காட்டுபவனாக இருக்கக்கூடாது, நிறைகளையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்கிற கருத்து அதற்குள்ளே இருக்கிறது. கண்ணாடி தனக்கு பின்னால் இருப்பவர்களுக்கு தன் முன்னால் இருப்பவர்களை பற்றிய குறைகளை சொல்லி காட்டுவதில்லை, முன்னால் இருப்பவருக்கு மட்டும்தான் சொல்லி காட்டுகிறது. அதே போல கண்ணாடிக்கு முன்னால் நின்று நாம் ஏதாவது நம்முடைய உடலிலே நம்முடைய முகத்திலே ஒரு குறையை காணுகிறோம் என்று சொன்னால் கண்ணாடியிலே எங்கே தெரிகிறதோ அங்கே கை வைத்து அதை நாம் நீக்குவதில்லை, சுத்தம் செய்வதில்லை. உடனடியாக நம்முடைய முகத்தை நோக்கி நம்முடைய விரல்கள் வருகிறது.
இது போலதான் பிற மனிதரிடத்தில் பிற சகோதரிடத்தில் குறைகளை கண்டால் அத்தகைய குறை ஏதும் நம்மிடத்தில் இருக்கிறதா என்கிற முதல் கவனம் வேண்டும் என்பதையும் அந்த ஒரு உதாரணமே நமக்கு சொல்கிறது. இப்படியாக அதனுடைய விளக்கமும் விரிவாக்கமும் நீண்டு கொண்டே போகிறது. அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலமாக்களை விண்ணில் மின்னுகின்ற நட்சத்திரத்துக்கு ஒப்பிட்டதன் மூலம் நட்சத்திரங்கள் மூன்று காரணங்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது என்று ஹஜ்ரத் கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். ஹலகல்லாஹு ஹாதிஹின் நுஜூம லி சலாஸ், இந்த நட்சத்திரங்களை அல்லாஹ் மூன்று முக்கியமான பயன்பாட்டுக்காக படைத்திருக்கிறான். ஒன்று, கடலிலும் திடலிலும் வழி அறிந்து கொள்வதற்கு அவைகள் பயன்படுகின்றன என்று சொல்வார்கள். நட்சத்திரத்துக்கு உலமாக்களை ஒப்பிட்டதன் மூலம் இந்த சமூகம் சீரான வழியிலே சென்று சொர்க்கம் என்னும் வெற்றி வாழ்க்கைக்கு உரித்தானவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் உலமாக்கள் அதற்கு வழிகாண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற பொருள் அதற்குள்ளே இருக்கிறது. அதே போல வானத்தை அலங்கரிக்கும் அலங்காரமாகவும் நட்சத்திரங்கள் இருக்கின்றன. குர்ஆனும் இதே கருத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. உலமாக்கள் இந்த சமூகத்தின் அலங்காரம், அவர்கள் வீற்றிருக்கிற சபையே மிகப்பெரிய அழகு பெறும் என்பதிலே சந்தேகம் இல்லை. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அதே போல ஷைத்தான்களை விரட்டுவதற்கு மலக்குமார்களுடைய உரையாடலிலிருந்து ஒட்டு ஒட்டு கேட்கும் ஷைத்தான்களை விரட்டுவதற்கும் நட்சத்திரங்கள் பயன்படுகின்றன என்று குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுவான். ஹஜ்ரத் கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். சமுதாயத்தில் சத்தியம் அசத்தியங்களை ஒன்றோடொன்று கலந்து மக்களுக்கு மத்தியிலே மிக கவர்ச்சிகரமாக பேசக்கூடிய அல்லது கவர்ச்சிகரமாக எழுதக்கூடிய கொள்கை சைத்தான்களிடம் இருந்து மக்களை பாதுகாப்பவர்களாக, அந்த மாதிரி சைத்தான்களை தங்களுடைய சொல் சொல்லாற்றலால், தங்களுடைய எழுத்து திறமையால், தங்களுடைய பல்வேறு நடவடிக்கைகளால் விரட்டுபவர்கள், சைத்தான்களை, மனித சைத்தான்களை விரட்டுபவர்கள் என்கிற கருத்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல நட்சத்திரங்களை நாம் தலை நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும், தலை உயர்த்தி தான் பார்க்க வேண்டும். உலமாக்களாகிய இவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகம் உங்களுடைய நடத்தையை, உங்களுடைய சேவையை, உங்களுடைய கல்வி திறமைகளை கண்டு வியக்கும் அளவுக்கு, தலை உயர்த்தி பார்க்கும் அளவுக்கு நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான பாடமும் இதிலே இருக்கிறது. அதே போல இந்த சமூகத்தை தலை நிமிரச் செய்யக்கூடியவர்களாக உலமாக்கள் திகழ்வார்கள் என்கிற ஒரு முக்கியமான குறிப்பையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுருக்கமான ஹதீஸுக்குள்ளே அடக்கி சொல்லியிருக்கிறார்கள். இன்று பட்டம் பெறுகிற இந்த ஆலிம் பெருமக்கள் சமூக வானிலை நட்சத்திரங்களாக ஜொலிப்பார்கள் என்கிற நல்ல ஆதரவையும் அத்தகைய உயர்ந்த அந்தஸ்து மிக்கவர்களாக அந்த மௌலவிமார்களையும் பட்டம் பெறுகிற ஹாஃபில்களையும் அல்லாஹ் உருவாக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்தி துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.